அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முதல் திருப்புதல் தேர்வு 2025 கடலூர் மாவட்ட விடை குறிப்பை பார்க்கலாம். 1 சைக்கிள் பந்தயம், 2 ஆ, 3 25 மீட்டர், 4 ஆ, 5 நீர், 6 கொழுப்பமிலம், 7 ஒன்றிணைந்தவை, 8 மேற்கூறிய அனைத்தும், 9 புவி வெப்பமாதல், 10 மெட்டாமியர்கள், 11 அன்யூபிளாட்டி, 12 ஹைட்ரோஃபிலி. அதுக்கடுத்து ராலே சிதறல் விதி. ஒளிக்கதிர் சிதறல் அடையும் அளவானது அதன் அலைநீளத்தின் 4 மடங்கு எதிர்த்தகவில் அமையும். அடுத்து டாப்ளர் விளைவு நடைபெற முடியாத இரண்டு சூழல்கள். கேட்குணரும் ஒளி மூலமும் கேட்குணரும் சமநிலையில் இருக்கும்போது, ஒளி மூலமும் கேட்குணரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும்போது. உண்மை வெப்ப விரிவு குணகம் என்றால் என்ன? அதுக்கான ஆன்சரு இருக்குது, பார்த்துக்கோ. அதுக்கடுத்து துரு என்பது என்ன? துருவின் சமன்பாடு. பழுப்பு நிற நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு துரு எனப்படும். அதனுடைய சமன்பாடை பார்த்துங்க. வெப்பநிலை உயர்த்தும் போது ஒரு வினையின் வேகம் அதிகரிக்கிறது. வெப்பநிலை உயர்த்தும் போது வினைபடு பொருட்கள் எளிதில் உடைந்து, அதாவது வினைபடு பொருட்களின் பிணைப்புகள் எளிதில் உடைவதால் வினையின் வேகம் அதிகரிக்கிறது. அடுத்து அல்கைன் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு CnH2n-2. 100% தூய ஆல்கஹால் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது தனி ஆல்கஹால். பின்மூளையின் பாகங்கள் சிறுமூளை, பான்ஸ் முகுளம், ஆக்சிசோம் படம், தலை, தண்டு, அடிப்பகுதி, அது எல்லா பசங்களும் எழுதியிருப்பாங்க. மின்னணு கழிவுகள் எவ்வாறு உற்பத்தி ஆகின்றன? அதற்கான ஆன்சர் பார்த்துங்க. அதுக்கடுத்து அந்த கணக்கு வந்து I equal to Q by T, 12 5 6 2.4 ampere. விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் தருவி. இதுதான் அதற்கான ஆன்சர். F equal to எம்ஏன்னு கடைசியாக டிரைவ் பண்ணணும். அடுத்து எல்இடி விளக்கின் நன்மைகள். சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தாது, மலிவு விலை, ஆற்றல் சிக்கனம் கொண்டது, பாதரசம் மற்றும் பிற நச்சுப் பொருட்களை பயன்படுத்துவதில்லை. 4 பாயிண்ட் எதுனா போதும். அதுக்கு அடுத்த கேள்வி, அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு வேறுபடுத்துக. 4 மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த கேள்வி, ஆக்சிஜனின் பல்வேறு ஐசோடோப்புகள் மற்றும் சதவீத பரவலும் அணுக்கட்டு எண் வரையறு. மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை மூலக்கூறின் அணுக்கட்டு எண் ஆகும். அதுக்கு அடுத்த கேள்வி, ஈரம் உறிஞ்சும் சேர்மங்கள், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களை வேறுபடுத்துக. இதில் ஒரு 4 பாயிண்ட். படிவரிசை என்றால் படிவரிசையின் 3 பண்புகளை கூறுக. எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அதுக்கு அடுத்த கேள்வி, இரத்தத்தின் பணிகள், ஏதாவது ஒரு 4 பாயிண்ட். அதுக்கடுத்த ஜிப்ரலினின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக. அதுக்கு அடுத்த கேள்வி, மரபு பொறியியல் வரையறு. ஜீன்களை நாம் விரும்பியபடி கையாள்வதும் அதுக்கு ஆன்சர். அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் என்றால் என்ன? புதிதாக உள்ளே நுழைக்கப்படும் ஜீனை பெற்ற உயிரி. அதுக்கப்புறம் அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா H2O அதுக்கு வந்து 18 கிராம், 2 into H into 1 into O அது கூட்டினா 18 கிராம். அது மாதிரி கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு நிறை 44 கிராம். அதுக்கப்புறம் மின்னோட்டம் என்றால் மின்னோட்டத்தின் அலகை வரையறு, அந்த கேள்வி. அதுக்கப்புறம் மீயொலி கேள்வி.
அதுக்கடுத்தது MgSO4 7H2O வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழ்கிறது? அந்த மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் வெப்பப்படுத்தும் போது நீர் மூலக்கூறுகளிலிருந்து மெக்னீசியம் சல்பேட்டாக நீராக மாறுகிறது. அடுத்து கரைதிறன் வரையறு. கரைபொருளின் நிறை பை கரைப்பான் நிறை இன்ட்டு 100. முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறா கரைப்பானில் கரைகிறது. அப்புறம் மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வை தருக. அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி. அப்புறம் பூக்கும் தாவரத்தில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகள் மற்றும் அதனுடைய வகையின் நன்மைகள் தீமைகள். தன்மகரந்த சேர்க்கை மற்றும் அயல் மகரந்த சேர்க்கை. கொலஸ்ட்ரம் சீம்பால் என்றால் என்ன? பால் உற்பத்தி அந்த ஹார்மோன்களால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது? குழந்தை பிறப்பிற்கு பிறகு தாயின் பால் சுரப்பிலிருந்து முதன் முதலில் வெளிவரும் பால் கொலஸ்ட்ராம் சீம்பால் எனப்படும். அது எப்படி காரணமாக ஒழுங்குபடுத்துன்றதுக்கான காரணம். இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.